நேற்று வரல தானே சரண்யா தங்கம்? சாப்பிட்டாச்சு கோமதிமா சொல்லியிருக்காங்க. பூரி சாப்பிடணும். பூரி சாப்பிட்றியா? நைட்ல பூரி சாப்பிட்றியாடி சாமி? ஹாய் சகோ, வாருங்கள், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? உங்களோட பேர் என்ன சொல்லுங்க? சதீஷ், சதீஷ், உங்க பேர் தமிழ்ல எழுதுங்க, எனக்கு தெரியல. உன் ஒரு பார்வையால் என் உலகத்தை மறந்தேன், உன் கருணையால் கர்ணனையே மறந்தேன், உன் ஒரு வார்த்தைகளால் இந்த நாளையே மறந்தேன், உன் அழகினால் என்னையே மறந்தேன் என்னவளே. அடி ஆத்தே, சூப்பர் சாய்மா, அருமை அருமை. ஹாய்மா, வாருங்கள், வணக்கம் வணக்கம். ராஜ சகோதரரை மதுரை, நல்லா இருக்கீங்களா? ஹாய்மா, அழகான ரோஸு கண்டிப்பா நான் எடுத்து வச்சுக்கிறேன், சரியா? புதுசா யாராவது வந்திருந்தீங்கன்னா என்னோட பேஜ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரியா? இங்க வந்து பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க, சரியா? எனக்கு அதுவே ரொம்ப ரொம்ப பெரிய உதவி. நீங்க சூப்பர் தேங்க்ஸ்லாம் எனக்கு எதுவும் பண்ண வேணாம், சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க, அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய உதவியா இருக்கும், சரியா? என் தாய் தமிழ் உறவை உடன் பிறப்பை தங்கச்சி அம்மா தமிழ் ஒன்றுடன் வரவேற்கிறேன். வளத்துடன் வாழ்க மகிழ்ச்சி மிக்க சந்தோஷம் யாதும் முறை அப்படின்னு கேட்டா, சரண்யா அம்மா எந்த ஊர் அப்படின்னு கோமதி கேட்டிருக்கா. இளங்கோ சகோ வணக்கம் கேரசிமா சொல்லியிருக்காங்க. அக்கா ஹோம்லியா அழகா இருக்கீங்க. திவ்யா தங்கம் நம்ம குடும்பத்தில் உள்ள பிள்ளைங்க தானே செல்லம். திவ்யா தங்கம் 18வது லைக். ரொம்ப சந்தோஷம் இளங்கோ அண்ணா. திவ்யா தங்கம் சாப்பிட்டேடி சாமி. ஹர்னிமா நலமா இருக்கீங்களா? நீங்க பயங்கரமா ஃபேமஸ் ஆயிட்டேன்னு தீபா சொன்னாங்க. பயங்கரமா ஃபேமஸ் ஆயிட்டேன்னா ஆகிட்டீங்கன்னு தீபா சொன்னாங்க. அப்படியே சொன்னாங்க. என்ன சதீஷ் சொல்றேன் சொன்னாங்க. நான் தீபாவோட ஒரு லைவுக்கு போறதே இல்லை. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல போனேன், அதுக்கப்புறம் போறது இல்லை. என்ன சொன்னாங்க சதீஷ்மா? தெளிவா சொல்லுங்க தோழரே. என் தாய் தமிழ் உறவை உடன் பிறப்பே பாசமரை கிராமத்து பூங்குயிலி கயல்விழி நலமா சாப்பிட்டீங்களா அப்படின்னு யாது முறை என்னை கூப்பிட்டுருக்காங்க. சாப்பிட்டேன் சரணண்ணா, நீங்க சாப்பிட்டாச்சா? யாது முறை அப்படின்னு விஜயனை கூப்பிட்டுருக்காங்க. சாப்பிட்டியாமா? வாங்க வணக்கம் இளம்பருதி அண்ணா. வணக்கம் இளம்பருதி அண்ணா, நல்லா இருக்கீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கண்ணா. ஹாய் அம்மா. ஹாய் சீனி தங்கம். சீனி சாப்பிட்டு வரேன்னு சொன்னா இவ்வளவு நேரமா சாப்பிடுற. ஆசை தரும் இறைவனுக்கு நன்றி சொல்லி அன்பு திருமுறைகளுக்கு தமிழ் அன்பு வணக்கம். வளர்த்துடன் வாழ்க்கை யாது முறை அவர்கள் சூப்பரா சொல்லியிருக்காங்க. அக்கா எப்படி கமெண்ட் பேசிட்டு இருக்கு, என்னது கண்டினியூவா பேசிட்டு இருக்கீங்க? அது பேசி பழகிடுச்சு, 1.5 வருஷமா தானே பண்ணிட்டு இருக்கேன். சாப்பிட்டேன் கோமதிமா சொல்லியிருக்காங்க. ஹாய் கேஎஸ்சி சாப்பிட்டீங்களா ப்ரோ? இளங்கோன்னு கூப்பிட்டுருக்காங்க. என் தாய் தமிழுரிமை பூமாதேவி தங்கச்சியம்மா மற்றும் மாண்புமிகு மைத்திர தமிழ் வணக்கம். யாது முறை அவருக்கு அருமைனா. ஹாய் அம்மா, I love you தங்கப்பிள்ளை. ஓகே ஓகே சரவணன்லாம் சொல்லியிருக்காங்க கோமதிமா. எங்க ராஜாமா காணோம்? நீங்க ஒரு ஆர்ஜேவா போக வேண்டியது. கண்டிப்பா தங்கம், நம்ம ஆர்ஜேவா ஆவோம், சரியா? கண்டிப்பா ஆகிறோம் சரண்யா தங்கம்.
எங்க அக்கா என் மன்னன் காணோம். இருக்காங்க, live ல தான் இருக்காங்க. சாமா கூடு. பாலா நான் live ல இருக்கியா? சரண்மா சரவணன் தங்கம் கூப்பிடுறாங்க பாருங்க. பாசமலர் நேரலைக்கு வருகை தரும் உறவுகள் அனைவரும் தமிழ் அன்புடன் வரவேற்கிறேன் அப்படின்னு யாது முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கமெண்ட் நிறைய வருது, பட் லைக் தான் வர மாட்டேங்குது. ஆமா ஜீவா தங்கம், நான் சரி நமது கதை போடுறோம். சொல்லுங்க கிஷோர் அண்ணா. யாது முறை என்ன அப்படின்னு கோபதிமா கூப்பிட்டுருக்கா. அன்பு உறவுகளை இந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் உறவுகள் அனைவரும் தமிழ் அன்புடன் வரவேற்கிறேன் அப்படின்னு யாது முறையான்னு பேசியிருக்காங்க. அன்பு உறவுகளை மறக்காம லைக் போடுங்க. பாசமலர் பூங்குயில் சார்பாக சூப்பர் யாது முறை என்ன. என்ன கோமதிமா நிறைய சாப்பிட்டீங்களா டபுளா? ஓகே ஓகே. இரவு வணக்கம். வாங்க அசோக் அண்ணா வணக்கம். இரவு வணக்கம் அன்பு தங்கச்சி, நல்லா இருக்கீங்களா அசோக் அண்ணா? எப்படி இருக்கீங்க? அம்மா சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு? உன் பையனுக்கு என்ன சாப்பாடு செஞ்சு வச்சிருக்க? நான் வந்து சாப்பிட்டேன். அச்சோ சேரிட்டி தங்கப்பிள்ள கண்டிப்பா சாமி, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொன்னேன். சேரிடி செல்லம். உங்க வீட்டுல எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க திவ்யா தங்கம், நல்லா இருக்காங்கடி சாமி. ஆமாம் சரவணா சொல்லியிருக்காங்க. சரண்யா தங்கம் ரொம்ப நன்றி செல்லம். சாப்பிட்டேடி சாமி. வாங்க முருகா. வணக்கம் வணக்கம் முருகாமா. இனிய குட் நைட் அம்மா. குட் நைட் முருகா. இன்னைக்கு எந்த கமெண்ட்டும் இல்லையா? குட் நைட் உடனே டேரக்டா குட் நைட் போயாச்சு முருகா. மழலை குழந்தை சுஜாதா நலமா இருக்கா? நல்லா இருக்காங்க தோழரே, நல்லா இருக்காங்க. சதீஷ் தோழரே, தீபாமா ஏன் அப்படி சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? டீட்டெயில்ஸா சொல்லுங்க. அன்பே சிவம் இந்து, அன்பே சிவம் இந்து, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். கிறிஸ்து இறைவனிடம் கையே. ஓகே, இந்துல வந்து உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். கிறிஸ்துல வந்து இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை. ஓ சாரி, தப்பா படிக்கிறேன். அன்பே சிவம் இந்து, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். கிறிஸ்து இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை. இஸ்லாம் அளவில்லா அளவில்லா அன்பு, தடையில்லா பாசம். Harini and Renga channel. ரொம்ப ரொம்ப.